சவுக்கு சங்கருக்கு தகவல்களை கொடுத்ததே திமுக முக்கிய தலையாமே. சவுக்கு லேப்டாப்பில் சிக்கிய வேற லெவல் மேட்டர்கள். தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கும் ஒரு அரசை நோக்கி தாறுமாறான கேள்விகளையும் விமர்சனங்களையும் ஒரு அரசியல் விமர்சகர்களால் முன்வைக்க முடியும் என்றால் அவர் SAVUKKU SHANKAR மட்டுமே. இவரை போன்ற மற்ற அரசியல் விமர்சகர்களும் சில கருத்துக்களை முன்வைத்துள்ளனர். ஆனாலும் நேரடியாக முதல்வர் மு க ஸ்டாலினையும் அமைச்சர் உதயநிதியும் மற்றும் ஒட்டுமொத்த திமுகவையும் குறித்து விமர்சனங்களை அள்ளி தெளித்தவர் SAVUKKU SHANKAR. இந்த நிலையில் பெண் காவல்துறை அதிகாரி குறித்து தவறுதலாக சமூக வலைதளத்தில் பதிவிட்ட காரணத்திற்காக அவர் சமீபத்தில் கைதானார். அந்த கைதினை தொடர்ந்து இதுதான் நேரம் என்று காத்து கொண்டிருந்த பல மாவட்டங்களைச் சேர்ந்த போலீசார் சரமாரியாக SAVUKKU SHANKAR மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வழக்குகளை பதிவு செய்துள்ளனர். அத்தோடு SAVUKKU SHANKAR வந்த வாகனத்தில் கஞ்சா பிடிபட்டதாகவும் கஞ்சா வழக்கிலும் SAVUKKU SHANKAR கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து அவரது அலுவலகத்தில் police அதிகாரிகள் அதிரடி சோதனைகளை மேற்கொண்டனர். ஆனால் police அதிகாரிகள் SAVUKKU SHANKAR மீது கஞ்சா வழக்கு போட்டதற்கான பின்னணியும் அலுவலகத்தில் சோதனையிட்டதற்கான பின்னணியும் வேறு என்று அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது. அதாவது ஆரம்பத்தில் அதிமுகவினரின் தூண்டுதலால் திமுகவிற்கு எதிரான கருத்துக்களையும் விமர்சனங்களையும் SAVUKKU SHANKAR முன்வைத்து வருவதாக திமுக தலைமை நினைத்து வந்ததாகவும், ஆனால் அதன் பிறகுதான் திமுக தலைமைக்கு தெரிந்துள்ளது திமுகவில் உள்ள சில மூத்த நிர்வாகிகளே சவுக்கு சங்கருடன் தொடர்பில் இருந்திருக்கிறார்கள் என்பது. மேலும் அவர்கள்தான் கட்சிக்குள் நடக்கும் பல நடவடிக்கைகளையும் தவறுகளையும் ஆவணங்களுடன் சவுக்கு சங்கருக்கு அனுப்புகிறார்கள் என்பதும் கட்சி தலைமைக்கு தகவலாக தெரிய வந்துள்ளது. இதனால் பல நாட்களாக சந்தேகத்திலும் எப்போது சிக்குவார் என்று நினைத்து கொண்டிருந்த திமுக தலைமைக்கு தற்போது வசமாக சிக்கியதால் எப்படியாவது அவரது அலுவலகத்தை சோதனையிட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் லேப்டாப் மூலம் யாரெல்லாம் திமுகவில் இருந்து கொண்டே சவுக்கு சங்கருக்கு வேலை பார்த்துள்ளார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கச்சிதமாக ஸ்கெட்ச் போட்டு சவுக்கு சங்கரை கஞ்சா வழக்கில் சிக்க வைத்துள்ளதாகவும், இதனை அடுத்து திட்டமிட்டபடியே காவல்துறையினரும் இதில் SAVUKKU SHANKAR மீது போடப்பட்ட கஞ்சா வழக்கின் அடிப்படையில் அவரது அலுவலகத்தை சோதனை செய்ததாக சோதனையை மேற்கொண்டு சவுக்கு சங்கரின் லேப்டாப்பையும் கைப்பற்றியுள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி அப்படி கைப்பற்றப்பட்ட லேப்டாப்பில் அதிமுக மற்றும் திமுகவில் இருந்து கொண்டே பல ஆவணங்களை சவுக்கு சங்கருக்கு பலர் கொடுத்துள்ளனர் என்பது தெரிய வந்ததோடு யார் யார் கொடுத்துள்ளார்கள் என்ற விவரமும் அதில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. அத்தோடு இவை அனைத்துமே திமுக தலைமைக்கும் சென்றுள்ளதாகவும், அதனால் எந்த நேரத்திலும் திமுக தலைமை சவுக்கு சங்கருக்கு தகவல்கள் கொடுத்தவர்கள் மீது அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்றும், அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள் அல்லது கட்சிகளில் இருந்து ஒதுக்கப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. மேலும் திமுக தலைமைக்கு கிடைத்த தகவலின்படி சவுக்கு சங்கருக்கு தகவல்களை வழங்கியவர்கள் பட்டியலில் திமுகவைச் சேர்ந்த சில முக்கிய மற்றும் நிர்வாகிகளின் பெயர்களும் இடம்பெற்றுள்ளதாகவும், நிச்சயம் அவர்கள் மீதும் கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.